கார்த்தியா, பொம்பளை பிள்ளைல வர சொல்லுப்பா. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அந்த பிள்ளைய வர சொல்லுங்க. இந்த இன்னொரு பொண்ணு இருக்கு.
என் தம்பியை இழுத்து போட்டு என் வீட்டுக்கார கதவை அடைச்சிட்டாங்க. என் வீட்டுக்கார வீட்டுக்குள்ள கதவை தட்ட நாங்க எந்திரிச்சிட்டோம். ஒருத்தர் ரெண்டு பேரும் கல்லை கொண்டு கட்டை கொண்டு என் தம்பியை அடிச்சிருக்காங்க. எந்திரிக்க முடியல. வீட்டுக்கு வெளியே வாசல் முன்னாடி தூக்கத்துல இருக்கிறது என் தம்பினால எந்திரிக்க முடியல. நான் போய் என் தம்பியை அருவா எடுத்து ரெண்டு பேரும் கத்தி எடுத்துட்டு வந்து என் தம்பியை வெட்ட வராங்கன்னு கத்தியை கொண்டு வரேன். என் தம்பியை பிடிச்சி இழுத்துட்டேன். என்னை தள்ளி விட்டுட்டு என் தம்பியை கத்தியை வச்சு நாலு பேரையும்
தனித்தனியா வீடு இருக்கு. சேம்பருக்கு மாடு கண்ணை பாத்துக்கிறாங்க.
அப்படி வந்து வரிசையா லைன் வீடு கட்டி அந்த வீட்டுல முதல் வீடு.
நாலு வீடுண்ணே.
இவங்க ரெண்டு பேரும் மச்சன் இவங்க வீட்டுக்காரன் படுத்திருக்காங்க. தம்பி படுத்திருக்காங்க. அவன் கதவை தட்டியிருக்கான். கதவை தட்டி பேசிட்டு
6 பேர் வந்தாங்க சார். அதுல ஒரு ஆள் முகத்தை நான் பார்த்துட்டேன் சார். அவன் நான் பார்த்ததுக்குமே துண்டை அவன் மூஞ்சி கட்டின துண்டு கீழே விழுந்துருச்சு. நான் பார்க்கவுமே என்னை பார்த்தோமே என் தங்கச்சி அவன் ஆனந்த் போறேன்னு சொல்லவுமே நான் மூஞ்சில அவன் கையில பத்தி வண்டியில எடுத்துட்டு ஓடிட்டாங்க. அங்கிட்ட அங்கிட்டு தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க. என் தம்பியை வெட்டிட்டு என்னோட ஃப்ரெண்டு என்னோட பழகுறாங்க.
ஆனந்தம் அவன்
இவன் தான் கடைசி வரைக்கும் பழகுறாங்க. அவன் இருந்தியா, அவன் வெட்டுறா வெட்டுறான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
போலீஸ் என்ன வராங்க? அவன்
அவன் இருந்தேன். நான் பார்த்தேன், நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்.
அவன் என்ன ஊருக்காரன்? அவன் பக்கத்து தங்கசாமி நகர் மேலே சிலைமான், அதுவும் சிலைமான்.
ஒரு வாடகைக்கு தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. தங்கத்தான் இருக்கிறாங்க. அவனுக்கு தான் இவன் தூங்குற இடம் எங்கன்னு தூங்குறேன், அவன் என்னென்ன சாப்பிட்றேன்னு எல்லாமே அவனுக்கு தெரியும். கடைசி நாள் வரைக்கும் இவன்கிட்ட தான் பழகிட்டு இவன்கிட்ட தான் போகணும் பேசிட்டு பேசி வருவாரு. அது என்னன்னே தெரியல சார். நல்லா தான் சார் பழகுனாங்க. என்னன்னே தெரியல சார்.
நல்ல பையனை எந்த கெட்ட வழக்கம் இல்லை. பம்செட்டுக்கு வருவேன், வேலைக்கு போவேன், எல்லா வேலையும் பார்த்தேன். உசுறு இருந்துச்சு. நான் போகும்போது அவங்க எனக்கு போன் பண்ணிட்டாங்க. நான் போகும்போது உயிர் போச்சு. பக்கத்துல மகளிர் பக்கத்துல இருக்காங்க, பம்செட் இருக்கியா எனக்கு போன் அடிச்சு என்கிட்ட சொல்லிட்டாங்க. நான் உடனே போயிட்டேன். கல்யாணம் ஆகல. நான் அப்படியே போயிட்டேன்.
நான் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன். குவாலிட்டி அவங்க பெரியம்மா அந்த மாடு மேய்க்கிறாங்க. அவங்களுக்கு அப்பா இறந்ததுல இருந்து அவங்க பாதுகாப்பா அவங்க இருந்தாங்க. எங்க பெரியம்மா, எங்க அம்மா, என் தங்கச்சி எங்க அம்மா தான் பெரியம்மா கூட சேர்ந்து அங்க போய் இருந்தாங்க.
பெரியம்மாக்கு பிள்ளை இல்லை சார். அவனை வளர்த்தது பெரியம்மா தான். இவனை பெற்றது மட்டும்தான், வளர்த்தது பெரியம்மா.
அது ஏதோ கிடைக்கிற கூலி வேலைக்கு போய் அவன்
ஆமா, இல்ல இவங்களோடதான் இருக்கேன், இவங்களோடதான் இருக்கேன்.
அவன் செங்கல் வேலை செய்யல. அந்த செங்கலூர்ல மாடு, அவங்க ஓனரோட மாடை வந்து ஆடு மாடு வச்சு அதை மேய்ச்சிட்டு தான் அவங்க என் தம்பி கூலி ஏதோ முடிஞ்ச வேலைக்கு போறாங்க.
கூலி வேலைக்கு போயிடுவாங்க.
பார்த்தோன்னே
இல்ல இல்ல,
இருக்கேன் சார்.
தெருவில் இல்ல, இடம் பொருள் இல்ல, வீடு வசதி இல்லை, எதுவும் இல்லை.
சாமி, இன்னைக்கு போனிய பார்க்க போறேன். ஒரு வார்த்தை கேட்கலையாடா? நீங்க பிள்ளைடா.
ஆனந்த் இல்லைன்றாங்க.